Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren.
This is my name card. எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க sir. Okay, thank you, bye.
Okay, bye.
வாங்க சார், என்ன வேணும்?
Tender poison perfume கொடுங்க.
சாரி சார், ஸ்டாக் இல்ல.
அப்படியா?
Madam, tender poison perfume கொடுங்க.
சாரி மேடம், சார் கூட பெர்ஃப்யூம் கேட்டாரு, பட் என்கிட்ட ஸ்டாக் இல்ல.
சார், நீங்களா?
ஆமாம், நானே தான். ஆஃபீஸில் சந்தித்தோம், இப்போ இங்கே சந்திக்கிறோம்.
நீங்களும் பெர்ஃப்யூம் வாங்க தான் இங்க வந்தீங்களா?
நல்ல ஹேண்ட்பேக் காட்டுறீங்களா?
வாங்க.
ஆமா, நான் கேட்ட டெண்டர் பாய்சன் தான் நீங்களும் கேட்டீங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்டா இருக்கு போல் இருக்கே.
ஆமாம்மா, நாம் ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு விஷத்தை வாங்க வந்திருக்கோம்.
சார்
பயப்படாதீங்க, பாய்சன் தான் விஷம் தானே, அதை தான் சொன்னேன்.
போங்க சார், சந்தடி சாக்குல ஜோக் அடிச்சிங்களா? நான் பயந்தே போயிட்டேன்.
ம், பாய்சன் பெர்ஃப்யூம் கிடைக்கலனாலும் பாய்சன் பியூட்டி கிடைச்சிட்டிங்களே, அதுவே எனக்கு போதும்.
நல்லா பேசுறீங்க. உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இது ரெண்டாவது மீட்டிங் தான்.
ஆமாம்,
இது ரொம்ப நாள் பழகின மாதிரி ஒரு ஃபீலிங். உங்ககிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா ஏதாவது ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா?
ஓஎஸ். ஆனால் இப்போவே சொல்லிட்டேன், பில்லை நான் தான் பே பண்ணுவேன்.
அப்படின்னா நான் நிறைய சாப்பிட்டு உங்களுக்கு நிறைய செலவு வைக்க போறேன். ஓகே, வாங்க போலாம்.
ஓகே. ம்,
டாக்டர் செக்அப் பண்ணிட்டீங்களா? ஷீலாக்கு என்ன பிரச்சனை?
சந்தோஷமான செய்திதாமா, ஷீலா கர்ப்பமா இருக்கா.
அப்படியா?
Sheela, congratulations.
Thank you.
அம்மாவாக்க போறியா? இந்த சந்தோஷமான விஷயத்தை நம்ம வீட்ல போய் எல்லார்கிட்டயும் சொல்லலாம். ஆ, thanks doctor, வரோம்.
ம்,
வரேன்னா எப்படி? உங்க சந்தோஷத்துல என் ஃபீஸ மறந்துட்டு போறீங்களே.
ஓ சாரி டாக்டர். இந்தாங்க.
Thank you.
Thank you doctor.
வாங்க.
ம், போலாமா? வரேன் டாக்டர்.
வரேன் டாக்டர்.
ஓகே, ஆ அப்புறமா கனெக்ட் பண்ண.
அத்தை கை கொடுங்க, நீங்க பாட்டியாக போறீங்க.
என்ன மீனா சொல்ற?
ஆமா அத்தை, நம்ம ஷீலா கர்ப்பமா இருக்கா. இப்பதான் டாக்டர் கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரோம்.
அப்படியா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இரு, நல்லா இரு. எழுந்துருமா, எழுந்துரு.
Congratulation Sheela, congratulations.
தேங்க்யூக்கா.
சரி சரி மீனா, ஷீலா உள்ள கூட்டிட்டு போ.
சரி அத்தை, வா.
கண்ணம்மாக்கா,
என்னம்மா?
இன்னைக்கு மெனுல ஸ்வீட்ஸ் சேர்த்துக்கங்க, எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுக்கணும்.
சரிம்மா. அம்மா, ஷீலாம்மா இந்த வீட்டுக்கு மூணாவது மருமகளா வந்தாலும் முதல் வாரிசை பெத்து தர போறது அவங்கதான். அதை கேட்டு கண்மணி அம்மாவும் மீனா அம்மாவும் வருத்தப்படாம சந்தோஷப்படுறாங்க பாருங்க. உண்மையிலேயே நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கம்மா.
ஆமா ஆமா, ரொம்ப கொடுத்து வச்சவதான். போய் உன் வேலையை பாரு, போ. ஹலோ. ஆ
அம்மா, உன் லட்சியம் நிறைவேற போகுது. உன் வைராக்கியம் ஜெயிக்க போகுது. சாவித்திரியோட சாம்ராஜ்யத்தை அழிக்க போற வாரிசு என் வயித்துல உருவாயிடுச்சுமா. அந்த வாரிசை சுமக்கிற வயித்தோட உன்னை பார்க்க வரேன். சந்தோஷமா காத்திரு. வெயிட் பண்ணுங்க. அம்மா,
வா தாமரை, என்ன இவ்வளவு சந்தோஷமா வர? என்ன விசேஷம்?
விசேஷந்தாம்மா. உன் லட்சியம் நிறைவேற போகுது. உன் வைராகியம் ஜெயிக்க போகுதுமா.
என்னமா சொல்ற?
உன் கனவு பலிக்க போகுதுமா.
எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுமா.
நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் இப்ப கர்ப்பமா இருக்கேம்மா.
தாமரை, தாமரை, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? ஆமா, நீ கர்ப்பமா இருக்கிற விஷயம் அந்த வீட்டுல எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியுமா, எல்லாரும் அதை திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. ஆனா சாவித்ரி மட்டும்தான் சந்தோஷமா இல்ல.
ம், மூணாவது மருமக முதல்ல குழந்தை பெத்துக்க போறாளேன்னு பொறாமப்பட்டிருப்பா. அவ கண்ணு பொல்லாத கண்ணு. இரு ஒரு நிமிஷம்,
என்னம்மா பண்ற?
உனக்கு திருஷ்டி சுத்தி போட போறேன். துப்பு. அப்பா, பாத்தியா எவ்வளவு திருஷ்டின்னு?
சரிம்மா, நான் ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது. இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். நான் வரேன்.
என்னம்மா இவ்வளவு நல்ல செய்தியை சொல்லிட்டு அதுக்குள்ள கிளம்புறேங்கிற? இருமா, ஏதாவது இனிப்பு செஞ்சு தரேன்.
ஆ வேண்டாம்மா, வெளியூருக்கு போன கோகுல் இப்ப வந்திருப்பாரு. அவர்கிட்ட விஷயத்த சொல்லி அவர் கையால ஸ்வீட் சாப்பிடணும். நான் வரேன்.
சரிம்மா. ம் ம்
வரேம்மா.
தாமரை,
ஆ என்னம்மா?
நீ குழந்தைய பெத்துக்கிற வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ம்.
சரிம்மா, வரேம்மா. போலாம்.
ஷீலா, கோகுல் ஊர்ல இருந்து வந்துட்டான்.
ஆ அப்படியா? எங்கத்த இருக்காரு?
உங்க ரூமுக்குள்ளதாம்மா இருக்கான். உள்ள வந்ததும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லி ஸ்வீட் கொடுத்தா வாங்காமலே ரூமுக்குள்ள போயிட்டான். ஒருவேளை விஷயத்தை நீயே சொல்லி உன் கையாலேயே ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கிறானோ என்னமோ. இந்தா, நீயே கொண்டு போய் கொடு.
என்னங்க? இந்தாங்க ஸ்வீட்.
என்னது
அத்தை உங்ககிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்களே,
சொன்னாங்க?
எடுத்துக்குங்க. அப்படியே எனக்கும் கொடுங்க. உங்க கையால சாப்பிடணும் தான் நான் இன்னும் சாப்பிடாம இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேத்துக்குமே இந்த ஸ்வீட் வேணாம் ஷீலா.
ஏங்க?
நமக்கு இந்த குழந்தைய வேணாம்.
உன் லட்சியம் நிறைவேற போகுது, உன் வைராகியம் ஜெயிக்க போகுதுமா.
இமீடியட்டா அபோர்ஷன் பண்ணிடலாம்.
கடவுளே, என்னங்காச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
காரணமா தான் பேசுறேன். லுக் ஷீலா, அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டு அவசர அவசரமா குழந்தையும் பெத்துட்டு சாவகாசமா அவஸ்தைப்படுற சராசரி Indian லைஃப்ல எனக்கு உடன்பாடு இல்லை ஷீலா. நான் லைஃப் அப்ரோச் பண்ற விதமே வேற. லைஃப் is பியூட்டிஃபுல்ங்கிறதுல எனக்கு அலாதி நம்பிக்கை இருக்கு. நாம வாழ்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் அனுபவிச்சு வாழணும் ஷீலா. நமக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் அது, இன்னும் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அதுக்கு இடைஞ்சலா நமக்கு இந்த குழந்தை வேண்டாம் ஷீலா.
இது வரைக்கும் வாழ்ந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடையாளம் தான் இந்த குழந்தை. இதையா இடைஞ்சல்னு சொல்றீங்க?
நீ புரிஞ்சுக்காம பேசுற. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகம் முழுக்க சுத்தி பார்க்க வேர்ல்டு டூர் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த டைம்ல போய் கர்ப்பம் குழந்தைன்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போய் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டா குழந்தைன்னு ஒண்ணு பெத்துக்கலாம். இப்ப கர்ப்பத்தை கலைச்சிரு ஷீலா.
என்னால முடியாது. உங்களுக்கு உங்க சந்தோஷம் பெருசா இருக்கலாம், ஆனா எனக்கு என் தாய்மை தான் முக்கியம். ஒரு பொண்ணு தன் வாழ்க்கையில முதல் முதலா தாயாகும் போது அடையிற சந்தோஷமும் பூரிப்பும் ஒரு ஆம்பளையான உங்களுக்கு புரியாது. நான் இந்த குழந்தைய பெத்து வளர்க்க தான் போறேன். என்னை மன்னிச்சிடுங்க.
வாங்க சார், உட்காருங்க. உடம்புக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. I am perfectly all right. N wife தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை டாக்டர், அவ இங்கே வர கொஞ்சம் சங்கடப்படுறா. எங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இப்போ மூணாவதா கன்சீவ் ஆயிருக்கா.
மூணாவதா கன்சீவ் ஆயிருக்காங்களா? ச்சே, நீங்க ஒரு தேச துரோகி.
டாக்டர், அது வந்து
என்ன சார் வந்து போயின்னுகிட்டு? பார்த்தா படிச்சவரா இருக்கீங்க. குடும்ப கட்டுப்பாடுன்னு எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு. இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
தெரியும் டாக்டர், அதனால தான் அதை அபார்ஷன் பண்ணிடலாங்கிற ஐடியாவோட வந்திருக்கேன்.
வாட், என்ன அபார்ஷன் பண்ண சொல்றீங்களா? நோ, என்னால் அதெல்லாம் முடியாது.
அது வந்து ரொம்ப நாள் கர்ப்பம் இல்லை, கன்சீவ் ஆகி நாற்பத்தஞ்சு நாள் தான் அது. அதுவாக களையிற மாதிரி டேப்லெட்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஐய, என்ன இது உங்களோட பெரிய வம்பா போச்சே. அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, நீங்க போகலாம்.
இதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்,
என்ன இப்படி என்ன சங்கடப்படுத்துறீங்களே?
தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறேன், மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்கிக்கோங்க.
Okay doctor.
But இனிமேல் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
கண்டிப்பா டாக்டர். டாக்டர், உங்களோட ஃபீஸ்?
ஃபீஸா? What you mean? இது தேச சேவை சார். இது இதுக்கு போய் காசு கொடுக்குறீங்க? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க கிளம்புங்க.
Thank you doctor.
It's okay.
நிகிருஸ்வைரசமாயுதைः காளைர்ஹரித்வமாபன்னைः இந்திராயாயி சகஸ்ரயுக் அக்னிர்விப்ராஷ்டிவசனः வாயத்ஸ்வேதசிகத்ருகः சம்வத்சரோ விஷுவர்ணைः நித்யாஸ்தேனுச்சராஸ்தவ சுப்ரஹ்மண்யோஹும் சுப்ரஹ்மண்யோஹும் சுப்ரஹ்மண்யோம் ராஜாதிராஜாய பிரசய்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. கொடுங்கம்மா. அர்ச்சனை யார் பேருக்குமா?
சாமி பேருக்கு.
அம்மா ஒரு நிமிஷம், அங்க என்ன ஒரே கூட்டம்?
என்னோட பக்கத்து வீட்டுக்காரம்மா அவங்க பொண்ணு கர்ப்பமா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டதும் நேர்த்தி கடன் நிறைவேத்துறதுக்காக அங்க பிரதட்சணம் பண்ணாங்க. காலையில இருந்து எதுவும் சாப்பிடாதனால திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதான் தண்ணி கொண்டு போறேன்.
அடடா, பொண்ணு மேல எவ்வளவு பாசம் இருந்திருந்தா இப்படி தண்ணிய வருத்திக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேண்டியதானே?
ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறதுக்கு என்கிட்ட காசு இல்லம்மா.
காசு தானே, நான் தரேன். பரவாயில்லம்மா, வாங்கிக்கோங்க, புடிங்க, போங்க, சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
அலமேலக்கா, அலமேலக்கா, தண்ணி கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் குடிங்கக்கா.
ம் ம்
வாங்கக்கா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
வேண்டாம்மா, இப்ப எனக்கு சரியாயிடுச்சு.
ஏங்கா என்கிட்ட காசு இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? நான் காசு வச்சிருக்கேன்க்கா.
திடீர்னு உனக்கு ஏது இவ்வளவு பணம்?
நீங்க மயக்க போட்டு விழுந்ததும் ஒரு புண்ணியவதி கொடுத்துட்டு போனாங்கக்கா.
என்ன சொல்ற?
ஆமாக்கா, விஷயத்தை கேள்விப்பட்டதும் உங்க முகத்தை கூட பார்க்காம காசை கொடுத்துட்டு போனாங்க.
இந்த காலத்திலயும் இந்த மாதிரி நல்லவங்க கூட இருக்காங்களா? அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
நீங்க வாங்கக்கா, நாம ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
இல்லம்மா, எனக்கு நிஜமாவே சரியாயிடுச்சு. நீ இந்த காசை உண்டியில போட்டுரு.
ஷீலா கம், உட்காரு.
ம்,
இந்தா பால் சாப்பிடு.
Thanks.